சிக்கன் 65 ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா வதக்க போகிறோம். 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு
50 கிராம் பூண்டு, 50 கிராம் இஞ்சினா, காஷ்மீரி மிளகாண்ணா,
ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 5 ஏலக்காய்.
அவ்வளோதானே, போய் அரைச்சிட்டு வந்துடுறேண்ணா.
அரைச்சி கொண்டு வந்த மசாலா.
ஒரு எலுமிச்சை சாறு.
4 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, சோள மாவு, மைதா மாவு, மஞ்சத்தூள், தேவையான அளவு தூள். இதெல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்கு வந்து முட்டை சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கெட்டி பதமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கோழிக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே மசாலா நல்லா செட் ஆகட்டோன்னே ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஊறட்டும்.
ஊறின கோழிக்கறியை பொரிக்க போகிறோம்.
பக்காவாக இருக்குண்ணா, போட்ட மசாலா அந்த மாதிரிண்ணா.
செம்மையாக இருக்கு, தயாராகிடுச்சு சார். சின்ன வெங்காயம் 65.
சாப்பிட்டா இந்த மாதிரி ஒரு 65 சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப மெதுவாகவும் இருக்குண்ணா. நல்லா பொசு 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 பொசுன்னு இருக்குது.